Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal alagu payirchi 7ல 5வது கணக்கு பார்க்க போகிறோம். உயரம் 10 சென்டிமீட்டர் மற்றும் விட்டம் 4.5 சென்டிமீட்டர் உடைய ஒரு நேர்வட்ட உருளையை உருவாக்க 1.5 சென்டிமீட்டர் விட்டமும் 2 மில்லிமீட்டர் தடிமனும் கொண்ட எத்தனை வட்ட வில்லைகள் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு வட்ட வில்லைகள் எடுத்திருக்கிறாங்க. அந்த வில்லைகளை உருக்கி ஒரு நேர்வட்ட உருளை உருவாக்குறாங்க. ஸோ இந்த வட்ட வில்லைக்கு அளவு வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வட்ட வில்லை அதுக்கு தடிமனும் கொடுத்துருக்கிறதுனால அதுவும் நமக்கு என்ன வடிவில் தான் இருக்கும் அப்படின்னா உருளை வடிவில் தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வட்ட வில்லை இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து விட்டம் கொடுத்துட்டாங்க 1.5 சென்டிமீட்டர். ஸோ விட்டத்திலிருந்து ஆரம் கண்டுபிடிக்கணும். ஸோ 1.5 பை 2, 1.5 பை 2 அப்படின்னா 0.75 சென்டிமீட்டர். ஸோ இந்த வட்ட வில்லைக்கு ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. அதனுடைய தடிமன் 2 மில்லிமீட்டர். தடிமன் வந்து எவ்வளவு அப்படின்னா 2 மில்லிமீட்டராக இருக்குது. மில்லிமீட்டரை நமக்கு சென்டிமீட்டராக மாற்றணும். ஸோ சென்டிமீட்டராக மாற்றும் போது 10ஆல் வகுக்கணும். ஸோ 2/10 சென்டிமீட்டர் இதனுடைய தடிமன், வட்ட வில்லையினுடைய தடிமன் கொடுத்துட்டாங்க. அது மில்லிமீட்டரை கொடுத்துருந்ததுனால சென்டிமீட்டராக மாற்றிக்கிட்டோம். இந்த வட்ட வில்லையை உருக்கி நமக்கு என்ன உருவாக்குறாங்க அப்படின்னா நேர்வட்ட உருளை, ஒரு நேர்வட்ட உருளை ஒன்று உருவாக்குறாங்க. இந்த நேர்வட்ட உருளைக்கு ஆரம் கொடுத்துட்டாங்க, அதாவது விட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து ஆரம் கண்டுபிடிக்கலாம். 4.5 சென்டிமீட்டர் விட்டம். ஸோ 4.5 பை 2 அப்படின்னு போடும்போது ஓரன் 2 2 4, புள்ளி வச்சு 5ல் 2 2 4, மீதி 1 10, அதில் 5 2 10. ஸோ இந்த விட்டத்திலிருந்து ஆரம் நம்ம கண்டுபிடிக்கிறோம் 2.25 சென்டிமீட்டர். அடுத்து உயரம். உயரம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 10 சென்டிமீட்டர். ஸோ நமக்கு உயரம் 10 சென்டிமீட்டர் மற்றும் ஆரம் வந்து 2.25 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு நேர்வட்ட உருளையை உருவாக்க காயின்களை உருக்கணும். அதாவது வட்ட வில்லைகள்னா காயின்கள்னு நம்ம எடுத்துக்கலாம். வட்ட வில்லைகளை நிறைய எண்ணிக்கையில் உருக்கினால்தான் இந்த நேர்வட்ட உருளை உருவாக்க முடியும். ஒரே ஒரு வட்ட வில்லைக்கு அளவுகள் கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி எத்தனை வில்லைகள் தேவை அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கல. ஸோ நமக்கு கொடுக்காததுனால அதனுடைய எண்ணிக்கையை என் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ என் எண்ணிக்கையில் இந்த அளவுகள் கொண்ட வட்ட வில்லையை உருக்கும் போது நமக்கு இந்த நேர்வட்ட உருளை கிடைக்குது. ஸோ இதனுடைய கன அளவை எண்ணால பெருக்கும் போது கிடைக்கக்கூடிய அளவானது நமக்கு எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா நம்ம உருவாக்கக்கூடிய நேர்வட்ட உருளையின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ அதை எடுத்து எழுதி ஃபார்முலால அனைத்து அளவுகளையும் பிரதியிடுறோம். பிரதியிடும் போது நமக்கு எண்ணின் மதிப்பு கிடைக்கும்.
இப்போ நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம் n பெருக்கல், அதாவது வட்ட வில்லைகளின் எண்ணிக்கை n பெருக்கல் ஒரு வட்ட வில்லையின் கன அளவு ஈக்குவல் டு நேர்வட்ட உருளையின் கன அளவு. ஸோ எண்ணிக்கையை ஒரு வட்ட வில்லையின் கன அளவால் பெருக்கும்போது நமக்கு மொத்த வட்ட வில்லைகளின் கன அளவு கிடைச்சிரும். ஸோ n வந்து நமக்கு தெரியாது, மற்ற ரெண்டுமே நமக்கு உருளை வடிவில் இருக்கிறதுனால உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலா நம்ம பிரதியிடணும். ஸோ n equal to நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு n மதிப்பு தான் தேவை. ஸோ வட்ட வில்லையின் கன அளவு இங்கே பகுதிக்கு வந்துடும். ரெண்டுமே நமக்கு உருளை வடிவில் இருக்கிறதுனால உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலா பிரதியிட்டுக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நேர்வட்ட உருளையின் கன அளவில் இதை நம்ம R1 H1 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை R2 H2 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். நேர்வட்ட உருளையின் கன அளவுக்கு R1 H1 மதிப்பை வைத்து ஃபார்முலா எழுதுகிறோம். Pi R1 square H1 by வட்டவில்லையின் கன அளவுக்கு pi R2 square H2. So இதில் அப்படியே மதிப்புகளை பிரதிடுறோம். பை பை சமமாக இருக்கிறதுனால கேன்சல் ஆகிடும். R1இன் மதிப்பு நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? 2.25. ஸோ 2.25 ஸ்கொயர் பெருக்கல் H1இன் மதிப்பு 10 பை இங்கே R2இன் மதிப்பு 0.75 ஸ்கொயர் பெருக்கல் H2வின் மதிப்பு 2/10. பகுதியில் பின்னம் இருக்கிறதுனால இந்த பின்னத்தை தலைகீழியாக மாற்றி பெருக்குவோம். ஸோ 10 மேலே போயிடும், 2 மட்டும் கீழே இருக்கும். ஸோ 2.25 ஸ்கொயர் பை 0.75 ஸ்கொயர் பெருக்கல் 10 பை இந்த 2 கீழே இருக்கும், இந்த 10 மேலே தொகுதிக்கு போயிடும். ஸோ 10 பெருக்கல் 10ஆக மாறிடும். இந்த இடத்துல நமக்கு ரெண்டுமே ஸ்கொயர்க்குள்ளே இருக்கிறதுனால நம்ம பொதுவாக ஹோல் ஸ்கொயர்னு எழுத போகிறோம். ஸோ 2.25 by 0.75 the whole square பெருக்கல் 10 பெருக்கல் 10 100ஆக மாறிடும் பை 2. ஸோ இதை வகுக்கும் போது 1 2 2 5 2 10 0 50ன்னு கிடைக்கும். இங்கே வந்து நமக்கு உள்ளே இருக்கிற தசம எண்ணானது ரெண்டுலேயுமே புள்ளிக்கு அடுத்து 2 டிஜிட் இருக்கிறதுனால மேலையும் கீழையும் நம்ம 100ஆல் பெருக்கும் போது அது முழு எண்ணாக மாறிடும். ஸோ அதை நம்ம எப்படி எடுத்து எழுதுகிறோம் அப்படின்னா 2.25 பை 0.75 மேலையும் கீழையும் 100ஆல் பெருக்கும்போது அதனுடைய மதிப்பு மாறாது, ஆனால் நமக்கு முழு எண்ணாக மாறிடும். பெருக்கல் 50. ஸோ இதை ரெண்டையும் 100ஆல் பெருக்கும்போது இது முழு எண்ணாக மாறிடும். 225 பை 75 the whole square பெருக்கல் 50. ஸோ 75ஆல் வகுக்கும்போது ஒரு 75 75, 3 75 225. 75 மூன்றால் பெருக்குனா நமக்கு 225 கிடைக்கும். 5 3 15க்கு 5, மீதி 1, 7 3 21 1 22. ஸோ நம்ம 3 ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. ஸோ 3 ஸ்கொயர் பெருக்கல் 50, 3 ஸ்கொயர் 9 பெருக்கல் 50. ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது 9 5 45, ஒரு 0 இருக்குது. ஸோ நமக்கு என்னின் மதிப்பு கிடைச்சிருச்சு 450. ஸோ நமக்கு தேவையான வட்ட வில்லைகளின் எண்ணிக்கை 450.
நம்ம ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு நேர்வட்ட உருளை உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை உருவாக்குவதற்கு ஒரு வட்ட வில்லையின் அளவுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வட்ட வில்லை, ஒரே ஒரு வட்ட வில்லையின் அளவுகள் கொடுத்துருக்குறாங்க. இது எத்தனை எண்ணிக்கையிலான வட்ட வில்லைகளை உருக்கும் போது இந்த நேர்வட்ட உருளை கிடைக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த கொடுக்கப்பட்ட ஒரு வட்ட வில்லையின் கன அளவை அதனுடைய எண்ணிக்கை என்னால பெருக்கும் போது அது எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நேர்வட்ட உருளையின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். இதை பயன்படுத்தி ரெண்டு உருவங்களுமே நமக்கு உருளை வடிவில் இருக்கிறதுனால உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலாவை போட்டு கொடுக்கப்பட்ட அளவுகள் அனைத்தையும் பிரதியிடும் போது n, அதாவது வட்ட வில்லைகளின் எண்ணிக்கை 450ன்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருச்சு.